நமது குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒருவருடைய நம்பிக்கை துரோகம் எப்படி அவருடைய வாழ்க்கை திசையை மாற்றும்? இன்னைக்கு நிறைய பேர் நம்பிக்கை துரோகம் அப்படின்னா என்னன்னே அதுக்கான அர்த்தம் தெரியாம இன்னைக்கு நிறைய பேர் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் நம்பிக்கை துரோகம் என்பது அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு தான் இன்னைக்கு இருக்கிறோம், நம்ம வளர்ந்து கொண்டு இருக்கிறோம். யாரோ ஒருவர் நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடிய அந்த நபரால் அந்த குடும்பம் இன்னைக்கு சின்ன பின்னமா உடைஞ்சு போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நம்பிக்கை துரோகம் அப்படின்னா என்ன? வார்த்தையிலே தெரியுது, நம்பிக்கை துரோகம் அப்படிங்கிறது அதனுடைய பொருட்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒரு மனிதனுடைய செயல்பாடு, ஒரு மனிதனுடைய அங்கீகாரம், ஒரு மனிதனுடைய மதிப்பு நாம் உணர்ந்து கொள்ளணும் அப்படின்னா அவர் எவ்வளவு நமக்கு நம்பிக்கையா இருக்காரு. ஒரு நிறுவனத்துல வேலை செய்கிறோம், ஒரு குடும்பத்தினுடைய ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்கோம். ஒரு குழந்தைங்களுக்கா இருந்தாலும் சரி, மனைவிக்கா இருந்தாலும் சரி, கணவனுக்கா இருந்தாலும் சரி, வேலை செய்யக்கூடிய இடத்துல நிறுவனத்துக்கா இருந்தாலும் சரி, நண்பர்கள் மத்தியில இருந்தாலும் சரி, ஒரு குடும்பத்தினுடைய சந்தோஷம் என்பது ஒருவரினால் கிடைக்கக்கூடிய அந்த நம்பிக்கையை பொறுத்து தான், நம்பிக்கை துரோகத்தை பொறுத்து தான். ஒரு நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டா அந்த குடும்பம் எவ்வளவு உடையும் அப்படிங்கிறதுக்கு நிறைய உதாரணம் சொல்லலாம். ஒரு வேலை செய்யக்கூடிய இடத்துல நம்ம நம்பிக்கை இல்லாமல் அந்த வேலையை செஞ்சோம் அப்படின்னா நம்பிக்கை துரோகம் அப்படி அந்த எண்ணத்தோட வேலை செஞ்சோம் அப்படின்னா அந்த வேலையும் எப்படி சிறப்பாக போகும்? கண்டிப்பாக போகாது. நமக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய, மகிழ்ச்சியை தரக்கூடிய, நமது குடும்பத்திற்கு ஆனந்தத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய நிறுவனத்திற்கு நம்மால் முடிந்த அளவு எவ்வளவு உழைப்பு கொடுக்க முடியுமோ அவ்வளவு உழைப்பு கொடுத்தால் அது ஒரு நம்பிக்கை. அதை தவிர்த்துவிட்டு நாம் வேலை செய்யும் நிறுவனத்திற்கு நம்பிக்கையற்றவனாக இருந்தால் நமது குடும்பம் கண்டிப்பாக ஒரு அழிவு பாதைக்கு செல்லும். குடும்பத்தை மட்டுமல்ல, நமது வளர்ச்சியும் நமது திசையை மாற்றிவிடும். இன்னைக்கு நிறைய பேர் நிறைய குடும்பங்களில் பிரச்சனை வர்றதுக்கான காரணம் நம்பிக்கை துரோகம். அது அவர் குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், யாரோ முகம் தெரியாத நபராக இருக்கலாம். முகம் தெரியாத நபராக இருந்தால் கூட ஒரு விதத்தில் நாம் மன்னித்து நமது வளர்ச்சி பாதையை நோக்கி கொண்டு செல்லலாம். நமது மனதுக்கு பிடித்த யாரோ ஒரு சிலர் செய்யக்கூடிய செயல்கள், நம்பிக்கை துரோகங்கள் நமது குடும்பத்தை மட்டுமல்ல, அது அவருடைய அழிவுக்கும் அது காரணமாக இருக்கும் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. ஸோ நமது குடும்பத்தில் மகிழ்ச்சி வேணும்னு நினைச்சா, நமது வேலை செய்யக்கூடிய இடத்துல நமக்கு வளர்ச்சி வேணும்னு நினைச்சா, நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். எந்த ஒரு வேலையும் எந்த ஒரு செயலையும் அந்த வேலையை கடமைக்காக செய்யாமல் இது நமது பொறுப்பு, நமது செயல், நமது ஈடுபாடு, நமது வளர்ச்சி, நமது நிறுவனத்தின் வளர்ச்சி அப்படிங்கிறத உணர்ந்து அதற்கு ஏற்றாற்போல் செயல் வடிவங்களை மாற்றிக்கொண்டால் நாமும் என்றாவது ஒரு நாள் வெற்றி நம் வசப்படும். நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா, மற்றவங்களை வளர்த்து விடணும்னு நினச்சிங்கன்னா, மற்றவங்க குடும்பத்துக்கு ஆனந்தமாக இருக்கணும்னு நினச்சா, மகிழ்ச்சியாக இருக்கணும்னு நீங்கள் நினச்சா, நீங்கள் உங்களால் முடிந்த வார்த்தைகளை, நம்பிக்கைக்குரிய வார்த்தைகளை உபயோகித்து அவர்களை வளர்ச்சியடைய செய்யுங்கள். உங்களது வளர்ச்சி மட்டுமல்ல, அவருடைய வளர்ச்சி மட்டுமல்ல, ரெண்டு பேருடைய வளர்ச்சியும் படுவேகமாக செல்லும். ஸோ உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியை நிலைத்து நிற்கணும்னு விருப்பப்பட்டால் நம்பிக்கைக்குரிய வார்த்தைகளை உபயோகிங்கள். நாம் மட்டுமல்ல, மற்றவர்களையும் வளர்ச்சியடைய செய்ததோடு மட்டுமல்லாமல் நாமும் வளர்ச்சி பாதையை நோக்கி செல்லலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
This video sponsored by Buymote Shopping App. BuyMote E-Shopping Application is one of the online shopping app.